ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் தியானிக்க தெரிந்து கொண்ட வேத வசனம் இந்த மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளையோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. ஆமேன். பிரியமானவர்களே, இது மிக சிறிய வசனமாக இருந்தாலும் இது மிக பெரிய ஆழமான ஒரு ஆஹ் செய்தியை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவர் அநேக இடங்களிலே விழிப்பாயிருங்கள், விழிப்பாயிருங்கள் என்று எச்சரிக்கை செய்கிறதை நாம் படித்திருக்கின்றோம். மார்க் எழுதிய நற்செய்தியிலே பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருங்கள், அந்த நேரம் எப்பொழுது என்று உங்களுக்கு தெரியாது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஆறு. ஆகையால் நாம் மற்றவர்களைப் போல உறங்குகிறவர்களாக இல்லாமல் விழிப்போடும் அறிவோடும் கூட இருப்போம் என்று நமக்கு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கின்றார். விழிப்பு என்பது பாவத்தில் மயக்கமின்றி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒரு எச்சரிக்கையோடு வாழ்கின்ற ஒரு நிலை. இரண்டாவதாக, நாளையும் வேலையோ நாளோ வேலையோ உங்களுக்கு தெரியாது என்று ஆண்டவர் கூறுகின்றார். திருத்தூதர் பணி முதல் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த நாட்களையும் காலங்களையும் தந்தை ஒருவர்தான் தன்னுடைய அதிகாரத்திலே வைத்திருக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்று இயேசு கூறுகின்றவராக இருக்கின்றார். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறுல அந்த நாளையும் வேளையும் யாரும் அறியார், தந்தை மட்டுமே அறிந்திருக்கின்றார். கடவுள் நேரத்தை மறைத்தது நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிரியமானவர்களே. மூன்றாவதாக பார்ப்போம், விழிப்பாயிருக்க வேண்டும் என்று மீண்டும் இந்த வசனத்திலே கூறுகின்றார். மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நான்கை நீங்கள் வாசித்து பாருங்கள்.
விழிப்பாயிருங்கள். மானிட மகன் நினையாத நேரத்திலே வருவார். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழுல உங்களுடைய இடையை வரிந்து கட்டிக்கொண்டு எப்பொழுதும் விழிப்பாயிருங்கள். எப்பொழுது எஜமான் வருவான் வருவார் என்பது தெரியாதபடியினாலே அவருக்காக காத்திருங்கள். விழிப்பு என்பது ஆயத்தமாக, ஆண்டவருக்காக ஆயத்தமாக நாம் காத்திருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஜெபம், பரிசுத்த ஆவியினால் நிறைந்த ஒரு ஜெபம், விழித்திருந்து ஜெபித்தல், ஆவியிலே விழித்திருத்த விழித்திருந்த இருப்பது. நான்காவதாக பார்க்கும் பொழுது எண்ணெயுள்ள எண்ணெயை வைத்திருக்கிற அறிவுள்ள கன்னியர்களாக இருக்கிறார்கள், முன்மதியுள்ளவர்களாக, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக. சக்கரியா நான்கு ஆறை நாம் வாசித்து பார்த்தோமே என்றால், படைகளின் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஆற்றலாலும் அல்ல, வல்லமையினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும். ஓ, பரிசுத்த ஆவியினால் தான் நாம் விழிப்பாயிருக்க முடியும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே. எபேசியர் ஐந்து பதினெட்டை வாசித்து பாருங்கள். ஆவியினால் நிரப்பப்படுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். விழிப்பு என்பது எண்ணெய் குறையாமல் பரிசுத்த ஆவியினால் எப்பொழுதும் நிரம்பியிருத்தல். ஐந்தாவது, தூங்கும் ஆவியிலிருந்து விழிப்பு. ரோமையர் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, கொடுக்கப்படுகிற இந்த வசனங்களை குறித்து வைத்து தயவு செய்து நாம் எப்படி விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எபேசியர் ஐந்து பதினான்கை வாசித்து பாருங்கள். தூங்குகிறவனே, உறங்கிக் கொண்டிருக்கிறவனே, எழுந்திரு என்று ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை செய்தியை கொடு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். விழிப்பு என்பது ஆவியிலே மந்தமாய் சோம்பலாய் இருப்பதை விட்டுவிட்டு ஆவியிலே பற்றி எரிகின்ற ஒரு வாழ்க்கை வாழ்தல். பிரியமானவர்களே, ஆண்டவர் வருகின்ற நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் கண்டிப்பாக வருகிறார், வரப்போகிறார். அந்த நாளில் நீங்கள் கதவுக்கு வெளியே நிற்க விரும்புகிறீர்களா, அல்லது விருந்தினர் அமர்ந்து உண்ணுகிற அந்த மண்டபத்திலே நுழைய விரும்புகிறீர்களா?
நான் உங்களை அறியேன் என்று சொல்லப்படும் பயங்கரமான சத்தத்தை கேட்க நீங்க விரு-, விரும்புகிற-, விரும்புகிறீர்களா? அல்லது நல்ல விசுவாசி, நம்பிக்கைக்குரிய வேலைக்காரன், பணியாளன், உன் எஜமானுடைய, உன் தலைவனுடைய சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே நீ பங்கு கொள், நன்று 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 என்று சொல்லி பணியாளனை அவர் வாழ்த்துகிறது, அதை கேட்க நீங்கள் விரும்புகிறீர்களா? அதற்கான முறை ஒன்றே ஒன்றுதான். ஆவியினால் எப்பொழுதும் விழித்தாய் விழிப்பாயிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நாம் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதுதான் விழிப்புணர்வாக இருக்கின்றது. ஆண்டவரிடத்துல நீங்கள் கேளுங்கள், செபியுங்கள். ஆண்டவரே, என் ஆவி தூங்காமல் எப்பொழுதும் விழித்திருக்கட்டும் ஆண்டவரே. என் உடல் அது பலவீனத்தினாலோ அல்லது அது களைப்பினாலோ அது உறங்கிக் கொண்டிருந்தாலும் எனக்குள் இருக்கின்ற உம்முடைய ஆவி எப்பொழுதும் எனக்குள் விழித்திருக்க வேண்டும் அப்பா என்று செபியுங்கள். என் விளக்கு அணையாமல் உம்முடைய பரிசுத்த ஆவியின் எண்ணெயினாலே எப்பொழுதும் எழு எரிந்து கொண்டிருக்க வேண்டும் ஆண்டவரே. கொழுந்து விட்டு எரிய வேண்டும். என் வாழ்வு அந்த நாளுக்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க செய்யும் என்று செபிப்பீர்களா? பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக காத்திருக்கின்ற நாம், ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம், ஆண்டவருக்காகவே இருக்கின்றோம் என்று சொல்லிக் கொள்கிற நாம், விழிப்பே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தால், ஆவியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தால் அதனால் என்ன பலன்? ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்பதை இந்த உலகத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. எனவே விழிப்பாய் இருப்போம். ஆண்டவருடைய நாள் மிகவும் சமீபமாக இருக்கிறது. அவர் வரும் நாளோ வேளையோ நமக்கு தெரியாது. எனவே நாம் விழிப்பாய் இருக்க முயற்சி செய்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கின்றோம் அப்பா. இந்த உலகம் இன்றைக்கு பாவத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்றது, பணத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த உலக இன்பத்திலும் ஆடம்பரங்களிலும் சுகமான வாழ்விலும் உறங்கிக் கொண்டிருக்கிறது அப்பா. ஆவியிலே அநேகர் இறந்து போயிருக்கின்றார்கள். ஆவியிலே உயிர் இல்லாமல் அனல் இல்லாமல் வெதுவெதுப்பாக இருக்கிறார்கள் அப்பா.
இந்த உலகத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உம்முடைய வருகையை அறிவித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் உமக்குரியவர்கள் கூட இந்த நாளிலே தங்களிடத்திலே என்ன இருக்கிறது என்று சொல்லி, தாங்கள் ஜெபிக்கின்றோம் என்று சொல்லி, நாங்களும் வேதத்தை வாசிக்கிறோம் என்று சொல்லி, நாங்களும் ஆலயத்திற்கு செல்லுகிறோம் என்று சொல்லி தங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும். உம்முடைய வருகைக்காக உம்முடைய மக்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு உமது வருகையை எதிர்பார்க்கின்றவர்களாக நிற்க நீர் அருள் புரிவீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகின்றோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.